இயேசுவை நேசிக்கும் அன்பு உள்ளங்களுக்கு என்னுடைய பணிவான ஸ்தோத்திரங்களை சொல்கிறேன். எல்லாம் நல்லா இருக்குன்னா கண்டிப்பா கர்த்தர் உங்களையும் உங்க குடும்பத்தையும், குறிப்பா இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கண்டிப்பா கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. சரி வாங்க, நாம் இன்று வேதத்தில் யாரை பற்றி பார்க்க போறோம் என்றால் பேதுரு. பேதுருடைய வாழ்க்கையில் கர்த்தர் அநேக காரியங்களை செய்கிறார். பேதுரு கிறிஸ்துவத்தில் இருக்கும்போது அநேக காரியம் செய்தாரு. கிறிஸ்து விட்டு பிரியும் போதும் அநேக காரியம் பண்ணாரு. அதுல ஒரு சின்ன சாப்டர் நாம் பார்க்க போறோம். சரி வாங்க பார்க்கலாம். மத்தேயு எழுதிய புத்தகம் 14ஆம் அதிகாரம் 28, 29, 30. பேதுரு அவரை நோக்கி, ஆண்டவரே, நீரேயானால் நான் ஜலத்தின் மேல் நடந்து உம்மிடத்தில் வர கட்டளையிடும் என்றான். அதற்கு அவர் வா என்றார். அப்பொழுது பேதுரு படகை விட்டிறங்கி இயேசுவிடத்தில் போக ஜலத்தின் மேல் நடந்தான். பாருங்க, இங்க என்ன நடக்குது என்றால், இயேசு கிறிஸ்து ஜலத்தின் மேல், ஜலம்னா கடல், கடல் மேல நடந்து போறாரு. போகும்போது இதை பார்த்த பேதுருக்கு என்ன ஆகுதுன்னா, நாமும் கடல் மேல நடக்க ஆசைப்படுறாரு. உடனே கடவுள் அதுக்கு எந்த ஒரு தடையும் விதிக்காமல், வா, நம்ம எதை ஆசைப்படுறோமோ எல்லாமே கடவுள் கொடுக்க ரெடி. நல்லா தெளிவு புரிஞ்சுங்க. இதுல இருந்து நம்ம பாருங்க, கடல் மேல நடக்க மிக மிக அரிதான காரியம். ஆனாலும் பேதுரு ஆசைப்பட்ட உடனே, பேதுரு என்பவர் ஆசைப்பட்ட உடனே அவர் கடல் மேல் நடக்க அனுமதித்தார். வசனம் தெளிவு போட்டிருக்கு. பேதுரு என்ன பண்ணார்? ஜலத்தின் மேல் நடந்தான். பாருங்க, ஒரு நடந்து போறாரு. ஆனா அடுத்த வசனம் போட்டிருக்கு, காற்று பலமாய் இருக்கிறதை கண்டு அமிழ்ந்து போகையில் ஆண்டவரே என்னை ரட்சியும் என்று கூப்பிட்டான். பாருங்க, அப்போ இயேசு கிறிஸ்து பார்க்கும்போது பேதுரு தெளிவாக அவருடைய பார்வை இருக்கும்போது கரெக்டாக ஜலத்தையும் நடந்து போறாருங்க. இதே போல நம்முடைய வாழ்க்கையில அநேக பிரச்சனை வரும், அநேக ஒரு போராட்டம் வரும். ஆனாலும் நம் எப்பொழுதும் இயேசுவை நோக்கி பார்க்கும்போது நம்முடைய பார்வைகள் கரெக்டாக தெளிவாக இருந்தால் நம்முடைய பாதை மிக மிக தெளிவாக இருக்கும். நம்ம விழவே மாட்டோங்க. கண்டிப்பா நம்ம எப்படி நம்ம பார்வை நேர்முறையாக இயேசுவை மட்டும் நம்முடைய பார்வை நோக்கி பார்க்கிறோமோ அப்போ நம்முடைய பாதைகள் மிக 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 சரியாக இருக்கும். ஆனால் பேதுரு என்ன பண்ணார்னா, அடுத்த வசனம் 30 வசனம் போட்டிருக்கு, காற்று பலமாய் இருக்கிறது கண்டு, கண்டுனா பார்க்கிறாரு. இன்னும் அது காற்று மிக பெருசா ரொம்ப அடிக்குது பார்க்கிறாரு, இன்னும் ரொம்ப அலை அடிக்குது பார்க்கிறாரு. இதெல்லாம் பார்த்த உடனே வசனம் போட்டிருக்கு, காற்று பலமாய் இருக்கிறது கண்டு பயந்து அமிழ்ந்து போகையில் ஆண்டவரே என்னை ரட்சியும் என்று கூப்பிட்டான். பாருங்க, எப்பொழுது அவர் இயேசுவை விட்டு தம்முடைய பார்வை உலக பிரகாரமான காற்றுக்கும் உலகமான பிரச்சனைகளுக்கும் உலகத்துக்குரிய பார்வைக்கு நாம் பார்க்கும்போது நம்முடைய பாதை கீழே விழுகிறது, தவறி விழுந்து விடுகிறோம். நம்முடைய பார்வை எப்பொழுதும் கிறிஸ்துவுக்குள் நேராக இருக்க வேண்டும். பாருங்க, பேதுரு பாருங்க, கரெக்டா தெளிவாக தான் போறாரு. ஆனால் ஒரு சின்ன காரியம், காற்று பலமா அடிக்கிறதை கண்டு கீழே விழுந்து விட்டார்.
அதே போல நம்மளுக்கும் அநேக பிரச்சனை இருக்குங்க. ஆனால் நம்ம எப்பொழுதும் ஜெபத்திலும் சரி, எல்லா வேத வாசிப்பிலும் நம்ம கரெக்டாக தெளிவாக எந்த நபரும் பார்க்காம நம்முடைய பார்வையை முழுதும் இயேசுவை மட்டும் பார்த்தால் கண்டிப்பாக நம் நேர் வழி செல்ல முடியும். நாம் இயேசுவை விட்டு அவன் அப்படி இருக்கானே, இவர் இப்படி வளர்ந்துட்டானே, அவன் அப்படி பண்றானே, நம்ம மற்றவங்களை பார்க்க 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 நம்முடைய பாதை தெளிவாக இருக்காது. ஏசப்பா சொல்றாங்க, என்னை மட்டும் பாரு, வேற யாரும் பார்க்காத. அவர் பேதுரு என்பவர் இயேசுவை மட்டும் பார்க்கும்போது கரெக்டா தெளிவாக நடந்து சென்றார். எப்ப கடல் மேலே யாரால் முடியாத ஒரு காரியம், யாராலும் செய்ய முடியாத காரியமே செய்யாரு. ஏன்னா இயேசுவை மட்டும் பார்க்க. அதே போல தாங்க நீங்களும் இயேசுவை மட்டும் நீங்க தெளிவாக பார்த்தால் கண்டிப்பா சொல்றேன், யாரும் செய்ய முடியாத காரியங்கள் கண்டிப்பா கர்த்தர் உங்களை கொண்டு செய்வார். ஆனா நீங்கள் இயேசுவை பார்ப்பதை விட்டுட்டு உலகமான காரியங்களை, உலக பிரச்சனத்துக்கும் உலகத்துக்குரிய காரியத்துக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுத்தாலும் சரி, உங்களுடைய பாதைகள் கண்டிப்பா சரியா இருக்காது. அதுதான் நான் சொல்ல வந்தேன். ஏன்னா பாருங்க, ஜலத்தையும் நடந்து போறாரு பாரு, நடந்து போயிட்டாரு. ஆனாலும் உலகத்தை பார்த்து உடனே தான் விழுந்தார். அப்ப அது வெளியே விழல. உலகத்தை நம்ம எப்பப்ப பார்க்க ஸ்டார்ட் பண்றோமோ அப்பெல்லாம் நம்முடைய பாதை தவறி விழுந்து நிற்கும். இதை கேட்டுக்கொண்டு இருக்க ஒவ்வொரு வாலிப பிள்ளைகள்கிட்ட சொல்றேன், நீங்க கண்டிப்பா நீங்க அநேக விஷயம் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு எதெல்லாம் தடையா இருக்கும் கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஏதாவது ஒரு காரியம் இல்லை ஏதாவது ஒரு வேண்டுதல் ஏதாவது உங்களுக்கு தேவைப்பட்டால் உடனே உங்களுடைய மனநிலை யாருக்கு போகுது? இப்போ ஒரு வேளை சொல்றேன், சும்மா உதாரணத்துக்கு, ஜுரம் ஒன்று வந்த உடனே உங்களுடைய சிந்தனை உடனே எங்கே போகுது? இந்த ஹாஸ்பிட்டல் போனால் நல்லாயிடுமா, இல்லை உடனே அங்கே போகலாமா, இல்லை உங்களுக்கு திடீர்னு ஒரு பண தேவை, இல்லை உங்களுக்கு ஏதாவது ரொம்ப தேவை வந்த உடனே நம்ம அவங்கள கேட்கலாமா, இல்லை அவங்கள கேட்டு பார்க்கலாமா? உடனே அடுத்த செகண்டே மைண்டு மாறுதுங்க. உடனே ஜோம் பண்ணலாமா, ஏசப்பா நான் ஜோம் பண்ணுறேன் ஆண்டவரேப்பா, நீங்கள் கொடுங்க சோத்திரப்பா. முதலாவது வசனம் தெளிவாக போட்டிருக்கு, மத்தேயு 6ஆம் அதிகாரம் 33 வசனம் போட்டிருக்கு. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். ஃபர்ஸ்ட் என்ன தேடு, என்னை மட்டும் பாரு, தெளிவாக சொல்லிட்டாருங்க. அதாவது வசனம் போட்டிருக்கு, யாத்திராகமம் எழுதிய புத்தகம் 20ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் போட்டிருக்கு, என்னை இன்றி உனக்கு வேறே தேவர்கள் உண்டா இருக்க வேண்டாம், என்னை மட்டும் தான் நம்பணும், நான் மட்டும் தான் கடவுள் அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டாரு. ஆனால் நம்முடைய பார்வை கர்த்தரை பார்க்காம உலக காரியங்களுக்கும் உலகமான விஷயங்களுக்கும் உலகத்துக்குரிய காரியத்தை முக்கியத்துவம் கொடுத்து நிற்கிறோம். இனி பேதுரு அந்த விஷயம் தவறி விழுந்துட்டார். இனி அப்படியேப்பட்ட காரியத்தில் நம்ம தவறி விழாதபடி நம்மளுக்கு எல்லா தேவை கண்டிப்பாக எல்லா மனுஷனுக்கும் தேவைகள் இருக்கும். ஆனால் உடனே உங்களோட மைண்ட் யாருக்கு போகுது? கண்டிப்பாக கர்த்தர் பார்ப்பாருங்க. உங்க எல்லாருமே ஒரு தேவை வந்த உடனே நீங்கள் யாரை தேடி போறீங்க? கண்டிப்பாக கர்த்தர் பார்த்து கொண்டிருப்பார். பேதுரு இயேசு கிறிஸ்துவை பார்த்தாரு, அவருடைய பாதை மிக மிக தெளிவாக இருந்தது. எப்போ அவர் இயேசுவை பார்ப்பதை விட்டுட்டு கீழே விழுந்தார்னா உலக காரியம் பார்க்கும்போது விழுந்துட்டார். கண்டிப்பாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. God bless you.
என் இரவோ என் பகலோ நீர்.
வேண்டும் என் அருகினிலே. முகம் பார்த்தால் பிழைத்துக் கொள்வேன், உன் கிருபை என்று பிடித்துக் கொள்வேன்.